டெல்டா மாவட்டங்களின் வேளாண்மையை பாதுகாப்பதில் கரிகால சோழன் கட்டிய கல்லணையின் முக்கியத்துவம் என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பரந்து பொன்கொழிக்கும் விளைவரா வியன்கழனி என்ற வரிகள் பட்டினப்பாலை நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் வரிகள் மழை பொய்த்தாலும் காவிரி நீர் குறையாமல் பாய்ந்து பொன்னை போன்ற விளைச்சலை தரும் என்று சோழ நாட்டின் வளமையை குறிக்கிறது. காவிரி டெல்டா மாவட்டங்களின் இயற்கையான வளமையையும் விவசாயத்தின் சிறப்பையும் இது எடுத்துரைக்கிறது. தலை காவிரியில் இருந்து பல நூறு கிலோமீட்டர் தூரம் காவிரி ஆறு பயணித்தாலும் கல்லணையை அடுத்து டெல்டாவில் 36 ஆறுகளாக பிரிந்து சமவெளி பரப்பை நெற்களஞ்சியமாக்க தவறுவதில்லை. அதிலும் சிறப்பு என்னவென்றால் கல்லணைக்கு பிறகே காவிரி நீர் அதிக அளவில் பாசனத்திற்கு பயன்படுகிறது. 2000 ஆண்டுகள் பழமையான கல்லணை சுமார் 13 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களுக்கு பாசன வசதி அளிக்கிறது. உலக பாரம்பரிய பாசன அமைப்பு என பல்வேறு சிறப்புகளை பெற்று காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இருந்து தண்ணீர் எவ்வளவு வந்தாலும் டெல்டா மாவட்டங்களை வெள்ள பாதிப்பிலிருந்து காக்கிறது கல்லணை. கல்லணையிலிருந்து வெண்ணாறு, காவிரி, கல்லணை கால்வாய், கொள்ளிடம் என ஆறுகள் பிரிந்தாலும் டெல்டா சமவெளி பரப்பில் அமைந்துள்ள கல்லணையில் தண்ணீரை சேமித்து வைக்க இயலாது. அலைக்கடல் போல் வரும் காவிரி நீரை முழுவதும் டெல்டா மாவட்டங்களுக்குள் செல்லாமல் கொள்ளிடம் ஆற்றில் நீரை திருப்பிவிட்டு டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நீர்ப்பாசன முறையை கடைபிடித்து கல்லணை கட்டப்பட்டிருந்தாலும் 80 ஆண்டுகளுக்கு முன்பு புது ஆறு என்ற ஒரு ஆற்றை கர்னல் WM Ellis உருவாக்கியதால் புது டெல்டா எனப்படும் தஞ்சாவூர் தெற்கு பகுதியில் சுமார் 2.5 லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் இன்றளவும் பாசன வசதி பெறுகின்றன. இந்த ஆறானது புது ஆறு என்றும் கல்லணை கால்வாய் என்றும் தஞ்சாவூரின் தேம்ஸ் நதி என்றும் அழைக்கப்படுகிறது. அலைக்கடலென ஆண்டுதோறும் பொங்கி வரும் காவிரி நீரானது கடலில் கலப்பது இயற்கை என்றாலும் தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் நீரானது ஏரி, கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், ஊரணி, குளம், குட்டை உள்ளிட்டவற்றில் முறையாக சேமிக்கப்படுவது அவசியமாகும். ஏனென்றால் வடகிழக்கு பருவமழை போதிய அளவு பெய்தாலும் தென்மேற்கு பருவமழை மூலம் பெறப்படும் தண்ணீரே டெல்டா மாவட்டங்களில் ஆண்டுதோறும் வேளாண் தொழில் உரிய நேரத்தில் தொடங்கவும் குறுவை, சம்பா, தாளடி சாகுபடி நடைபெற உறுதுணையாக உள்ளதே அதற்கு காரணமாகும். மன்னர்களும் ஆங்கிலேயர்களும் சுதந்திரம் பெற்ற பின்னர் ஏற்படுத்தப்பட்ட அரசியலமைப்பின் பிரதிநிதிகளும் நீரை தேக்கி வைக்க பாசன வசதி பெற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருந்தாலும் காவிரி நீரை மேலும் சேமித்து ஆண்டுதோறும் விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்துவதோடு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி வருங்கால சந்ததிகளை வளமையுடன் வாழ வைக்க வேண்டும் என்பதே தஞ்சாவூர் உள்ளிட்ட நெற்களஞ்சிய மாவட்ட மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Doordarshan தமிழ் செய்திகளுக்காக தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையிலிருந்து நந்தகோபால்.